Welcome to TSS studios. My friends எல்லாம் பிரமாதமாக இருப்பீங்க நம்புகிறேன். இன்னைக்கு உலக சிட்டுக்குருவிகள் தினம் 20/3/2024. கடந்த 2010ல இருந்து இந்த உலக சிட்டுக்குருவிகள் தினத்தை கொண்டாடுறாங்க. என்ன காரணம் அப்படின்னா, அந்த அருமையான ஒரு பறவை சமீப காலமாக அழிந்து வருகிறது. அதை காப்பாற்றுவதற்காக இந்த தினத்தை கடைபிடிக்கிறார்கள், கொண்டாடுகிறார்கள், பாதுகாப்பு ஏற்பாடுகளையும் செய்கிறார்கள். சாதாரண பாருங்க, சிட்டுக்குருவிங்கிறது ஒரு சின்ன ஒரு விஷயம், சாதாரண ஒரு பறவை, கைக்குள்ளே அடங்கக்கூடிய ஒரு பறவை. ஆனால் அதுக்கு எவ்வளோ ஒரு முக்கியத்துவம் இருக்குது பார்த்தீங்களா? அதனால் அந்த குருவிகளை பாதுகாக்கிறது நமது கடமை அப்படிங்கிறது கூட இப்போ ஆகுது. ஒன்றும் இல்லைங்க, நம்ம சாதாரண சினிமாவை எடுத்துக்கோங்க, எவ்வளோ சிட்டுக்குருவிக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க தெரியுங்களா? சிட்டுக்குருவின்னே ஒரு படம் வந்தது. அது மட்டுமல்ல, சிட்டுக்குருவியை பற்றிய பாடல்கள் ஏராளம் ஏராளம். சிட்டுக்குருவி முத்தம் கொடுத்து சேர்ந்திட கண்டேன்னு ஒரு பாட்டு. சிட்டுக்குருவி சிட்டுக்குருவி செய்தி தெரியுமா, என்னை விட்டு பிரிந்து போன கணவர் வீடு திரும்பலே, இப்படி ஒரு பாட்டு. சிட்டான் சிட்டாங்குருவி அப்படின்னு ஒரு துள்ளல் பாட்டு. அப்புறம் பழைய பாட்டு ஒன்று, சிட்டுக்குருவி பாடுது தன் பெட்டை துணையை தேடுது அப்படின்னு ஒரு பாட்டு. அந்த முதல் மரியாதை சிவாஜி கணேசன் படத்தில், ஏய் குருவி சிட்டுக்குருவி ஏய் குருவி சிட்டுக்குருவி அப்படின்னு ஒரு பாட்டு. அதில் அருமையான வார்த்தைகள்லாம் நிறைய இருக்கும். அதாவது எங்கள் வீட்டில் வந்து நீ கூடு கட்டு, இது பொல்லாத வீடு, பொண்டாட்டி வேற இல்லை இப்போ, அதனால் நீ ஒரு பொன்னான கூடு கட்டு அப்படிங்கிற மாதிரி போகும். ஒரு மனிதன் குருவிகிட்ட பேசுகிற மாதிரி பாடுற மாதிரி ஒரு பாட்டை எழுதியிருக்காங்கன்னா அது எந்த அளவுக்கு முக்கியத்துவம் இருந்தால் அதை செய்ய முடியுங்கிறத நீங்களே யோசனை பண்ணிப்பாங்க. அதே மாதிரி எம்ஜிஆர் படத்தில் பணத்தோட்டம் படத்தில், சேவலை பாரு காலையில் விழிக்கும், குருவியை பாரு சோம்பலை பழிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, நம்மையும் பாரு நாடே சிரிக்கும், <laughs> எத்தனை பெரிய மனிதருக்கு எத்தனை சிறிய அறிவு இருக்குன்னு மாதிரி அந்த பாட்டு போகும். அதனால் குருவியை பற்றிய பாடல்களும் சரி, எல்லாமே சரி, நம்ம வாழ்க்கையோட இணைந்து சேர்ந்தே பயணிக்கின்றன. ஒன்று, இந்த குருவியை காப்பாற்ற, சிட்டுக்குருவியினுடைய அழிவை தடுக்க பல பேர் பல விதமாக முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. அதில் நான் இணைந்திருக்கிற ஒரு வாட்ஸ்அப் குரூப் பற்றி சொல்கிறேன். ஹவுஸ் ஆஃப் ஸ்பேரோ அப்படிங்கிற மாதிரி ஒரு குரூப்பு. அதில் வந்து இந்த குருவியை பாதுகாக்கிறத தலையாய கடமையாக கொண்டு அதுக்கு என்னெல்லாம் செய்ய முடியுமோ அதெல்லாம் செஞ்சிட்ருக்காங்க. பலருடைய கூட்டு முயற்சி இது.
பகீரத பிரயத்தனம்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு முயற்சி பண்ணி அவங்க அந்த குருவியை காப்பாற்றுறதுல ரொம்ப ரொம்ப முனைப்பாக இருக்காங்க. எப்படி இருக்காங்க? சாதாரணமாக ஒரு மரப்பெட்டி, ரொம்ப வெயிட் குறைந்த ஒரு மரப்பெட்டி, அதை செஞ்சு அதில் ஒரு ஓட்டையை போட்டு குருவி கூடுன்னு ஆக்கி அதை வீடுகளுக்கு விநியோகம் பண்ணுறாங்க. பெரும்பாலும் இலவசமாக கொடுக்குறாங்க. ஒரு சில வசதியானவர்கள் வந்து ஒரு டொனேஷன் மாதிரி நிறைய பணம் கொடுத்து வாங்கிட்டு போகிறாங்க. எப்படியோ இந்த விஷயங்கள் தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கின்றன. அந்த வீடுகளில் மாட்டின பெட்டிகளில் அழகாக குருவிகள் வந்து கூடு கட்டி தங்கி ஆனந்தமாக இருக்குது. இது எவ்வளோ பெரிய ஒரு நல்ல விஷயம் பாருங்கள். சக மனிதனுக்கு இறங்கிறது நடைமுறையில் சாத்தியம், குருவிக்கும் இறங்கலாம் அப்படிங்கிறது வந்து எல்லாராலையும் முடியாது. பாரதியார் சொல்லியிருக்கார், காக்கை குருவி எங்கள் ஜாதி அப்படின்னு. அதனால் எல்லாருமே அந்த குருவியை காப்பாற்ற முனைவது ஒரு நல்ல விஷயம். அது ஒன்றாச்சுங்களா. அடுத்தது கலங்கல் வனம். அந்த குரூப் என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, கலங்கல் வனம் அப்படின்னு ஒரு பொட்டல் காட்டில் போய் ஒரு சின்ன செடியை நட்டாங்க. நம்ம மண்ணின் மைந்தர் சிவகுமார் தலைமையில் தான் அந்த நிகழ்ச்சி நடைபெற்றது. ஆனால் இன்றைக்கி 4 வருஷம் கழித்து பார்த்தீங்கன்னா அந்த பொட்டல் காடை காணும், ஒரே காடாக இருக்குது. அந்த கலங்கல் அப்படிங்கிற ஊருக்கு நாளடைவில் வெறும் வனம்னு பேர் வந்தாலும் வரலாம். அந்த அளவுக்கு அருமையான ஒரு வனங்களை உற்பத்தி பண்ணிட்டு இருக்காங்க. கலங்கல் வனம் 1, 2, 3ன்னு போயிட்டு இருக்கு. இது எத்தனை போய் நிற்கும் போது தெரியாது. ஆக மொத்தம் குருவியை காப்பாற்ற ஒரு கூட்டம், அந்த குருவிக்கு ஒரு இதமான பதமான வாழ்க்கைக்கு தேவையான அந்த மரங்களை உண்டாக்குறாங்க அவங்க. அதுகளுக்கு மட்டுமா மரம் உண்டாக்குறாங்க? நமக்கும் தான். அதுக்கு வளி உற்பத்தி மையம்னே பேர் இருக்குங்க. ஆக்சிஜனை ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. அந்த மரங்கள் இல்லை என்றால் நமக்கு ஆக்சிஜன் கிடைக்காது. இப்போவே அதை என்னமோ விலைக்கு விற்கிற மாதிரி ஒரு கார்ட்டூன்லாம் நான் பார்த்துருக்கேன். ஆக்சிஜனை விலைக்கு விற்கிறாங்க. அது வாங்கித்தான் சுவாசிக்கிற மாதிரி ஒரு காலம் வரலாம். இப்போ எப்படி தண்ணி குடிக்கிறதுக்கு வெளியில் போனால் பாட்டில் வாங்குறாங்களோ அதே மாதிரி ஒரு சின்ன குப்பிலேயோ ஒரு பெரிய ஒரு பாட்டிலையோ ஆக்சிஜன் வாங்கி மூக்கில் சொருகிட்டு போகக்கூடிய சூழ்நிலை வரலாம். வராமல் இருக்கணும்னா இயற்கையை நாம் பாதுகாத்தே ஆக வேண்டும். இயற்கையை பாதுகாக்கணும்னா மரங்களை வளர்க்கணும். மரங்களை வளர்த்தால் இந்த மாதிரி சின்ன சின்ன பறவைகள்லாம் நிறைய வரும். அது எத்தனையோ வகையில் நமக்கு உதவி செய்யுது. அதையெல்லாம் நம்ம பட்டியல் போட்டோம்னா இடம் பத்தாது. அதனால் எல்லா உயிரினமும் மனிதனுக்கு உதவுவதற்காகவே படைக்கப்பட்டது போலத்தான் வேலை செய்கின்றன. நாம் தான் அதை சரியாக புரிந்து கொள்ளாமல் தவறுகளை செய்து கொண்டிருக்கிறோம். சரிங்களா? அது மட்டுமல்ல, அந்த சிட்டுக்குருவிகளுடைய அழிவுக்கு என்ன காரணம்னு பார்த்தா, நாம் ஸ்டைலாக கையில் வச்சுட்டு பேசிகிட்டு இருக்கோம் இல்லைங்களா, மொபைல் ஃபோன், செல்ஃபோன், அதனுடைய டவர்கள் தாங்கிறாங்க. அந்த கதிர்வீச்சு தான் குருவிகளால் தாங்க முடியாமல் சீக்கிரம் மடிஞ்சு போயிடுதுன்னு சொல்கிறாங்க. அதனால் அந்த செல்ஃபோன் பயன்பாட்டையும் நம்ம குறைக்கலாம், தப்பில்லை. அளவாக அவசியமாக தேவைன்னா மட்டும் பேசலாம். கூடுமான வரைக்கும் நம்ம இயற்கையை பாதுகாப்போம், பிளாஸ்டிக்கை ஒழிப்போம். குறிப்பாக இந்த மாதிரி சின்ன சின்ன பறவைகளை நிச்சயமாக வாழ விடுவோம். இந்த உலகம் நமக்கு மட்டுமா சொந்தம்? ஒவ்வொரு ஜீவராசிக்கும் சொந்தம். அயலான் படத்தில் கூட இந்த விஷயத்தை தான் வலியுறுத்துகிறாங்க. ஒவ்வொரு ஜீவராசிக்கும் இந்த உலகம் சொந்தம். மண்புழுவில் இருந்து பெரிய பெரிய விலங்குகள் வரை எல்லாத்துக்குமே அதில் சொந்தம் கொண்டாட உரிமை உண்டு. அதற்கு உரிமை உண்டு என்பதை ஒத்துக்கொண்டு அவற்றை வாழ விடுவதற்கு நமக்கு ஒரு கடமையும் உண்டு. சரிங்களா? இதான் இன்னைக்கு விஷயம். நிச்சயமாக இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் கருத்துக்களை எதிர்பார்க்குறேன். உலக சிட்டுக்குருவிகள் தின வாழ்த்துக்களுடன் மீண்டும் சந்திப்போமா? அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பன் டி சண்முக சுந்தரம், போத்தனூர், கோயம்புத்தூர். நன்றி, வணக்கம்.